பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாம் தீவிரவாதிகளோட நாடு. இராணுவமும் தீவிரவாதி தான், அங்கே உள்ள அரசியல்வாதிகளும் தீவிரவாதிகளும் நெருங்கிய தொடர்புல உள்ளவங்க தான். கௌரவத்துக்கெல்லாம் அவங்க இந்த ட்ரோன் இதெல்லாம் தாக்குறாங்க. இந்தியா மறுவாட்டியும் கடுமையான தாக்குதல் பண்ணுது. இந்தியா ஒவ்வொரு நாளும் என்ன சொல்லுது? நீ தாக்குனா நாங்கள் குண்டு போடுவோம், நீ தாக்காடல முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுதான் இது. இப்போ இந்தியா வந்து இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர்னு சொல்லிட்டு துணை அதிபர்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க குண்டு இங்கே வந்துச்சுன்னா இங்கேருந்து குண்டு போகும், அவ்வளோதான். அதாவது அமெரிக்காக்காரங்க வந்து உலக நாடுகள் வந்து இதே மாதிரி போருக்கு காலத்தில் உள்ளார வந்து சகஜம்தான். இப்போ இந்தியா வந்து உக்ரைனுக்கு போயிருக்கு பேசியிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன தாக்குதலில் வந்து இஸ்ரேலுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. அதே மாதிரி அமெரிக்க ஜனாதிபதி வந்து இந்தியாவோட பேசினார். அவங்க வந்து எல்லாரும் அதே பாகிஸ்தான்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ எல்லாம் நம்ம சொல்லப்படுறது தான், அங்கேருந்து கொண்டு வந்தால் இங்கேருந்து கொண்டு வரோம், அங்கே நிப்பாட்டிட்டாங்க நிப்பாட்டிட்டாங்க, அவ்வளோதான். அங்கே நிப்பாட்டிட்டாங்க, இந்தியா நிப்பாட்டிட்டு அவ்வளோதான். சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு சிந்து நதி வந்து தண்ணி வராது, அதை வந்து மாற்றி அமைக்கணும். இந்தியா மனிதாபிமானம் நிறைந்த நாடு. கிட்டத்தட்ட அங்கே உள்ள கிட்டத்தட்ட 70% மக்களை வந்து மிகப்பெரிய சிக்கலில் மாட்டி விட தயாராக இல்லை. மனிதாபிமானம் உள்ள நாடு. அதனால சிந்து நதி போகும், ஆனால் முந்தைய மாதிரி போகாது. அதில் சில மாற்றங்களை வந்து பல மாற்றங்களும் இந்தியா செய்யும். அதுக்கெல்லாம் வந்து இனி பேச்சுவார்த்தை, இராணுவ அளவிலான பேச்சுவார்த்தைகள், உயர்மட்ட அளவிலான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்போகுது. இதுதான் ஃபேக்ட். இப்படிதான் செய்ய முடியும். ஆனால் அதை தான் செஞ்சிருக்கார் பாரத பிரதமர். இதில் எந்த இடத்துலையுமே வந்து பின்வாங்கலுங்கிறதே கிடையாது. நாம் வந்து ஒரு நாட்டுக்குள்ளே வந்து குண்டை போட்டோம், தீவிரவாதிகளை அழிச்சோம், நம்மளோட இலக்கு அதுதான், முடிச்சிட்டோம், வந்துட்டோம். இங்கே உள்ள அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு போர் வேண்டாம்னாங்க, முதல் அத்துமீறி தாக்காதீங்கன்னாங்க. தாக்கின பிறகு அங்கெல்லாம் நம்ம இராணுவம் காலி பண்ண பிறகு அங்கேருந்து பின்வாங்காதீங்க, பாகிஸ்தானை பிடிங்கிறாங்க. இவங்க செய்கிறது அரசியல். மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்தியா மிகப்பெரிய வலுவான நாடு. இன்றைக்கி வந்து இந்தியா வந்து இராணுவ தளவாடத்தில், இராணுவ உள்கட்டமைப்பில், இராணுவ பாதுகாப்பில் இந்த இந்தியா வந்து இஸ்ரேல் மாதிரியும் அமெரிக்கா மாதிரியும் ரஷ்யா மாதிரியும் உருவெடுத்துருக்கு. பொருளாதாரத்திலையும் உருவெடுத்துட்டு இருக்கு. எந்த நாட்டையும் அழிக்க வேண்டியது இந்தியாவோட நோக்கம் அல்ல. அதுவும் இப்பொழுது ஆளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு அப்படி ஒரு நோக்கம் எதுவும் கிடையாது. இந்தியாவை உலக வல்லரசுகளில் முதன்மையானதாக ஒன்றாக மாற்றணும். அதே நேரத்தில் இந்தியாவை